காரைக்காலில் இன்று முதல் ஐந்து இடங்களில் இளம் வயதினருக்கு கொரோனா தடுப்பூசி முகாம் அதிகப்படுத்தப்பட்டதை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு ஏற்கனவே பெருந்தலைவர் காமராஜர் கல்வியியல் கல்லூரியில் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இன்று மேலும் கொரோனா தடுப்பூசி முகாம் விரிவுபடுத்தப்பட்டு நெடுங்காடு, திருநள்ளாறு, கோட்டுச்சேரி மற்றும் நிரவி, திருப்பட்டினம் ஆகிய இடங்களிலும் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாம் அமைத்து இன்று தடுப்பூசி போடப்படுகின்றது. இன்று திருப்பட்டினத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போடும் பணியினை நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாகதியாகராஜன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா, துணை மாவட்ட ஆட்சியர் ஆதர்ஸ் மற்றும் நலவழிவாழ்த்துறை நலவழித்துறை துணை இயக்குநர் மோகன்ராஜ் உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் நாகதியாகராஜன் கூறுகையில், இச்சிறப்பு முகாமினை அனைவரும் பயன்படுத்தி கொரோனா தொற்றை விரட்டி அடித்து சகஜ நிலைக்கு மீண்டு வர அனைவரும் தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
தடுப்பூசி போடுவது ஆரம்பிக்கப்படுகிறது. தற்பொழுதுதான் மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என நினைக்கிறார்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போடுவதற்காக மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் துணை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் டெப்டி டைரக்டர் அவர்களும் இங்கு வந்து இன்று திருப்பட்டினம் தொடங்கி வைக்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து இந்த கொரோனா காலத்தில் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் தடுப்பூசியை அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தடுப்பூசி அனைவரும் போட்டுக்கொள்ள வேண்டும் என உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.